வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. ஒரு பொக்கிஷத்தை உங்ககிட்ட காட்ட போகிறேன். நம்மளுக்கு கால் அடிபட்டுச்சுங்க, மடக்க முடியல, நீட்டிக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இது நீ கேட்புங்க, ஜவ்வு கட்டாயிருச்சு, அது போட்டால் மட்டும் தான் நம்மளால் நடக்க முடியாது, அதுக்காக போட்டு தப்பாக நினச்சிக்காதீங்க. காலை என்னால் மடக்க முடியல. முக்கியமான பொக்கிஷமான பதிவுங்க. ஆறு தலைமுறைக்கு முன்னால் எழுதின தமிழ் எழுத்துக்களை உங்களை காட்ட போகிறேன். கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு பக்கமாக இருக்குது இந்த எழுத்தெல்லாமே. ஆமாங்க, எங்கள் கொள்ளு தாத்தா கொள்ளு ஆயா வந்து எங்கள் சொந்த ஊரில் ஒரு வீடு ஒன்று வாங்கினாங்க, இடம் ஒன்று வாங்கினாங்க. சாரி, வீடு கட்டுனாங்க, இடம் ஒன்று வாங்கினாங்க. அது பார்த்திங்கன்னா நத்தம் புறம்போக்கில் இருக்குது. அந்த வீட்டுக்கு பத்திரம் இருக்குது, பட்டா கிடையாதுங்க. இப்போ ரீசெண்டாக வந்து நத்தம் புறம்போக்கு எல்லா இடத்துக்குமே பட்டா தராங்க. அது உங்களுக்கே தெரியும், செய்தியில் பார்த்துருப்பீங்க. அதனால் சரி பட்டா வாங்கலாம்னு சொல்லி எங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிங்க. அந்த இடிஞ்சு போன வீட்டையுங்க இடத்தையும் சுத்தப்படுத்தி பட்டா வாங்குறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து வீட்டில் பத்திரம் இருந்துச்சுங்க. எங்கள் கொள்ளு தாத்தா வாங்கி, எங்கள் தாத்தா பயன்படுத்தி, எங்கள் அப்பாக்கள் பயன்படுத்தி, அதுக்கப்புறம் சும்மா இருக்கிற அந்த வீட்டோட பத்திரம் இதில் இருக்குங்க. அந்த எழுத்தெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆயிடுச்சுங்க அந்த பத்திரம்லாம் எழுதி. கையெழுத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியம் போடுவீங்க, நம்மளுக்கே புரியல கையெழுத்தெல்லாம். அப்படி எழுத்து கூட்டி தான் படிக்கிறேங்க, நீங்களே பாருங்கள். பாருங்கள், எழுத்து புரியுதான்னு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலிங்க எங்கள் தாத்தா, அதாவது கொள்ளு தாத்தா குரு குருநாத முதலியார் வந்து உப்புப்பாளையம் எங்கள் ஊரில் வாங்கியிருக்கிறாரு. வெறும் ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாருங்க. இப்போ டீயே பத்து ரூபா பன்னெண்டு ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. பாருங்கள், வெறும் ஆறு ரூபாய்க்கு தான் எங்கள் கொள்ளு தாத்தா அந்த இடத்த வாங்கி இடத்த வாங்கி வீடு கட்டி வைக்கிறாரு. அந்த பத்திரம் இது. அடுத்த பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஒரு பத்திரம் எழுதியிருக்கிறாங்க. இது அதோட சேர்ந்த பத்திரம் தாங்க, எங்கள் கொள்ளு தாத்தா வாங்கின பத்திரம் தான். இங்கே பாருங்கள், கையெழுத்தெல்லாம் பாருங்கள் எப்படி போட்டிருக்குன்னு பாருங்கள். அப்போ வந்து பரமத்தியில் தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. எடுக்கிறக்கே கிழிஞ்சு போயிட மாட்டேங்குது, எல்லாம் ரொம்ப இத்தே போயிடுச்சுங்க. கையெழுத்தெல்லாம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தொன்னில் எடுத்த எழுதின பத்திரங்க. கையெழுத்து பாருங்கள், தமிழ் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு மாதிரியாக வந்துகிட்டே இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்க. அடுத்த ஒரு பத்து வருஷம் கழிச்சுங்க எங்கள் கொள்ளு தாத்தா வந்து அவர் பையன் எங்கள் தாத்தாவுக்கு மாற்றி கொடுத்துருக்கிறாரு. ஆறுமுக முதலியார் உப்புப்பாளையம் அவருக்கு வந்து மாற்றி கொடுத்துருக்கிறாரு. அந்த பத்தம் அது சம்மந்தப்பட்ட பத்திரம் தாங்க இது. பாருங்க, கையெழுத்துலாம் சுத்தமாக புரியல. இதெல்லாமே ஜெராக்ஸ் எடுக்கணுங்க. ஜெராக்ஸ் எடுத்து எங்கள் பங்காளிங்க அண்ணன் தம்பிங்க ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஒன்று கொடுக்கணுங்க. கையெழுத்துலாம் பாருங்கள், ஒன்றுமே புரியல. அந்த காலத்து தமிழ் இல்லையா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா பெருங்குறிச்சியில் வருது. இந்த இந்த காலத்தில் மாற்றிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் மாற்றிருக்கிறாங்க. பரமத்தியிலேருந்து அப்புறம் பெருங்குறிச்சின்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க.
இது பத்திரம் இதுதாங்க. எங்கள் ஆறுமுக முதலியார் தாத்தா பேரில் இருக்கிற பத்திரம். எங்கள் அப்பா எங்கள் பெரியப்பா பேரில் மாற்றலை, அப்படியே இருக்குதுங்க. எங்கள் தாத்தாவுக்கு மூணு பசங்க, மூணு பேர்த்துக்கு இதை பிரிக்கணுங்க. இதை கடன் வாங்கியிருக்காங்க, வெண்ணிலை ஜாமீன் கடன் பத்திரம் போட்டுக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இடத்துக்கு அந்த வீட்டை வச்சு இதை கடன் வாங்கியிருப்பாங்களாட்டு இருக்குது. எல்லாம் ரெண்டாக மூணாக கிழிஞ்சு போச்சுங்க. இதை ஏதோ லெட்டர் இவங்க அனுப்பியிருக்கிறாங்க. சென்னை போஸ்ட் மாஸ்டர்னு சொல்லி போட்டிருக்குது. நம்மளுக்கு இங்கிலீஷ் படிக்கத்தான் தெரியுங்க, அர்த்தம் தெரியாது. இது பத்திரம் முடிஞ்சுதுங்க. இது என்னது? எல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு கிடக்கு. ஐயோ அட கடவுளே. இது வீட்டு வரி ரசீதுங்க. எங்கள் தாத்தா வந்து வீட்டுக்கு வரி கட்டிக்கிறாரு. அந்த ரசீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இருக்குதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு வருஷம் வீட்டு வரி கட்டின ரசீதுங்க. இதெல்லாமே இருக்குது. இதை வச்சு தான் வந்து பட்டா வாங்கணும். வீடு பக்கத்தை எங்கள் வீட்டை விட்டிங்க பக்கமாக இன்னொருத்தர் வந்து காம்பவுண்ட் சைடு சேர்த்து கட்டிட்டாரு. அந்த செவத்தை இடிச்சுங்க நீட்டாக அளந்து இந்த இடத்துக்கு பத்திரத்தில் எவ்வளோ இருக்குதோ அதை அளந்து தான் வந்து நம்ம அப்ளை பண்ணணும் பட்டாவுக்கு. அதேமாதிரி காலி இடம் ஒன்று இருக்குதுங்க. அதை அப்படி தான் மரம் செடி கொடியில் இருக்குது. அதெல்லாம் சுத்தப்படுத்தி விட்டு அதை நீட்டாக சர்வேயர் வச்சு அளந்துங்க. அதுக்கு அவர் அப்ளை பண்ணணும். நீங்களும் உங்கள் வந்து நத்தம் புறம்போக்குக்கு இப்போ நத்தம் புறம்போக்கு இடத்துக்கு பட்டா கொடுக்குறாங்க. அதனால் அந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் இடமோ வீடோ நத்தம் புறம்போக்கில் இருந்துச்சுனாக்கா பட்டா தராங்க. நீங்களும் கவனமாக அதை பேப்பர் பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ எல்லாமே ஆன்லைன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் விஓ ஆஃபீஸில் சர்வேயர் வந்து அளந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்ளிகேஷன் போட முடியும். ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் சென்டர் போனீங்கன்னாக்கா பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நத்தம் புறம்போக்கில் இடம் இருக்கிறவங்க பட்டா பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. எங்கள் தாத்தாவுக்கு மூணு பசங்க. அந்த மூணு பசங்களுக்கு எங்கள் வாரிசுங்களாம் சேர்த்து பார்த்தோம்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிறாங்க. மொத்தம் ஆறு தலைமுறை வந்துருச்சுங்க. எங்கள் குருசாமி கொள்ளு தாத்தா குருசாமி முதலியார் அங்கேருந்து ஆரம்பித்து இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா ஆறாவது தலைமுறை ஒரு பையன் கல்யாணம் பண்ணிட்டோம், சஞ்சய்ன்னு சொல்லி. என் அண்ணன் என் அண்ணன் என் அண்ணனுடைய பேரன் சஞ்சய், அவன் வந்து ஆறாவது தலைமுறை. இப்போ தான் அவனுக்கு ரீசெண்டாக ஒரு ஆறு மாதம் முன்னாடி கல்யாணம் பண்ணோம். ஆறு தலைமுறை பார்த்ததுங்க. அதுக்குண்டான இந்த வீட்டை வந்து பிரிக்கிறது தான் இப்போ பெரிய வேலைங்க. இது இது பார்த்தீங்கன்னா பண மதிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான். இருந்தாலும் எங்கள் கொள்ளு தாத்தா கொள்ளு ஆயா, எங்கள் தாத்தா, குறிப்பாக எங்கள் வேலாயாயா, நான் யூடியூப்லேயே ஃபோட்டோ வச்சுருப்பேன். நான் தெய்வமாக மதிக்கிற எங்கள் வேலாயாவோட இடம் இது. எங்கள் வேலாயா வாழ்ந்த இடம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி இந்த வீட்டில் வந்து வாழ்க்கையை ஆரம்பித்தாங்க. இந்த போட்டோவில் இருக்கிறவங்க தான் என்னோடய ஆயாங்க. நான் காலையில் எழுந்த உடனே இவங்க முகத்தில் முழிச்சு தான் வெளியே போவாங்க. அப்போ தான் அன்றைக்கி அந்த பொழுது எனக்கு நல்லாயிருக்கும். இவங்க தான் வேலாயாயா. நான் தெய்வமாக மதிக்கிறது இவங்கள தான். இவர் தான் எங்கள் அப்பாங்க.
இந்த வீட்டை உங்களுக்கு நாளைக்கு காட்டுறேன். அதனால் வந்து இதை விற்கிறக்கோ இல்லை இது மதிப்பில்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் வச்சுருக்க சொத்து சொ வீடு வாசலை விட இதை நான் ரொம்ப உயர்வாக மதிக்கிறேன். ஏன்னா நான் தெய்வமாக மதிக்கிற எங்கள் வேலாயா வாழ்ந்த இடம், வாழ்ந்த பூமி. அதனால் வந்து இதை நான் வந்து பெருசாக மதிக்கிறேன். அதுக்காக நாளைக்கு வந்து வேலையெல்லாம் விட்டுட்டுங்க எங்கள் அண்ணன் பங்காளி அண்ணா அண்ணாமார் கூட சேர்ந்து எங்கள் சொந்த ஊருக்கு போகிறோங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருந்துங்க பரமத்தி வேலூர் போகிற வழி இல்லைங்க. திருச்செங்கோட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் சித்தானந்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து பார்த்தா ரைட் சைடு சோத்தங்கை பக்கம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து தான் போகணுங்க. இப்போல்லாம் ரோடு வசதி போட்டாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா மண் ரோடு தான், மாட்டு வண்டி தடம் தான். அதில் தான் நடந்து போயிட்டு வருவோங்க. நாளைக்கு அந்த ஊருக்கு போயிங்க இடத்த புல்டோஸ் வச்சு சுத்தப்படுத்தி அளந்து அதான் சொன்னே பட்டாக்கு அப்ளை பண்ண போகிறோங்க. அது எல்லாமே உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். என்னதான் இருப்போம் நவீன காலத்தில் எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லாமே டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், ஐடி எல்லாமே இருந்தாலுங்க நம்ம மூதாதையர்கள் வாழ்ந்த இடத்த எந்த காலத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய அபிப்பிராயம். நிறைய பேர் தலைமுறை அதிகமாக இருந்துச்சுன்னா வித்துறாங்க, நேரம் சரியில்லை, நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை இருந்தாக்கா வச்சிருக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தனையும் பொய்யுங்க. நம்ம மண்ணும் நம்ம மூதாதையரும் கடவுளும் ஒன்று தாங்க. மூணுமே நான் ஒன்றா தான் பார்க்குறேன். ஏன்னா நம்மளுடைய மண் மண்ணுனாக்கா நம்ம தாத்தா பாட்டி நம்ம தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி வாழ்ந்த பூமியும் நம்ம கும்பிட்ற சாமியும் ஒன்று தான் நான் நினைக்கிறேன். அதனால் வந்து நாளைக்கு அந்த இடத்த காட்டுறேன், நீங்களே பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாங்க, சந்திக்கலாம். ஓகே.